வணக்கம் தோழர்களே. குட்டி ஸ்டோரியில பாஜக பெண்களை அச்சுறுத்தக்கூடிய ஒரு ஸ்டோரி தாங்க நான் சொல்ல போறேன். பாஜக பெண்கள்லாம் கதற விட்ட ஸ்டோரி, பாஜக பெண்கள்லாம் அழுதுட்டு இருக்கிற ஒரு ஸ்டோரி. அப்படி என்ன நடந்துச்சுன்னு கேக்குறீங்களா? நம்ம அக்கா மீனா இருக்காங்கல்ல, நடிகை மீனா, அவங்க ஒன்றிய அமைச்சரா மாற போறாங்க, அவங்கள ஒன்றிய அமைச்சரா ஆக்க போறாங்கன்ற செய்தி தான் கடந்த 5 நாட்களுக்கு மேல பரவலா பேசப்பட்ட ஒரு செய்தி. என்னடா இது, கட்சியில உறுப்பினரே இல்ல, அடிப்படை மெம்பரா இல்லாத ஒரு ஆளுக்கு எப்படிங்க கொடுப்பாங்க அப்படின்னா, நேத்து ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி ஜெகதீப் தன்கர், அதாவது துணை குடியரசுத் தலைவர், நாடாளுமன்றத்தினுடைய மாநிலங்களவை தலைவராகவும் அவர் இருக்கிறார். அந்த ஜெகதீப் தன்கரை நேரடியா போய் சந்திச்சிருக்கிறாங்க. வந்துட்டு அது ட்வீட்லயும் போட்டு அவர் எனக்கு வழிகாட்டிட்டாரு, என் வாழ்க்கையில அவருடைய வழிகாட்டுதல் ரொம்ப முக்கியமா நான் பாக்குறேன் அப்படி இப்படின்னு போட்டிருக்காங்க. இதெல்லாம் மேலும் இந்த பேச்சை புகைச்சலை அதிகப்படுத்தி இருக்கிறது. ஜெகதீப் தன்கரை மீனா போய் சந்திக்க வேண்டிய அவசியம் என்னன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. நீங்க கட்சி உறுப்பினர் கிடையாது, எதுவும் இல்லை, ஆனா இதுக்கு முன்னாடி நடந்திருக்கே அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். அமைச்சர் எல்முருகன் அவர்களுடைய டெல்லி வீட்டுல பொங்கல் விழா நடக்குது. அந்த பொங்கல் விழால இவங்க போய் கலந்துக்கிறாங்க மீனா. அதுல நிறைய தலைவர்கள் கலந்துக்கிட்டாங்க. ஒன்றிய அரசினுடைய முக்கிய தலைவரா இருக்கக்கூடிய மோடி கலந்துகிட்டாரு, நிறைய பேர் கலந்துக்கிட்டாங்க, அதுல மீனாவும் கலந்துக்கிட்டாங்க. அப்ப இருந்து தேவையில்லாத பேச்செல்லாம் ஓடிட்டு இருந்துச்சு. ஆனா மீனா அரசியலுக்கு வர போறாங்கன்னு பலரும் பேசிட்டு இருந்தாங்க. இப்ப சமீபத்துல நீங்க பாத்தீங்கன்னா மீனா அமைச்சராக போறாங்கன்ற செய்தி பரவிட்டு இருக்கு. இது கட்சிக்குள்ள இருக்கிற மற்ற பெண்களை காண்டாக்கி இருக்கு. நீங்க விஜயதாரணின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. முன்னாள் congress எம்எல்ஏ, 3 முறை எம்எல்ஏ வானாங்க. அந்த அக்கா எம்எல்ஏ பதவியை உதறி தள்ளிட்டு பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கிற, பெண்களுக்கு மரியாதை கொடுக்கிற பாஜகவில் நான் சேர்ந்து விட்டேன்னு வந்து நின்னாங்க. சேர்ந்ததும் சேர்ந்தாங்க, இன்ன வரைக்கும் சேர் கிடைக்கல, அதாங்க பதவி கிடைக்கலங்க. அவங்க நேரடியா மேடையிலே சொல்லிட்டாங்க, நாங்கன்னா சும்மாவா வந்து உட்காந்துருக்கோம் உங்க கட்சியில, நாங்க வேடிக்கையா பார்த்துட்டு இருக்கோம், எங்களை பயன்படுத்தணுங்க, அரசியலா களத்தை கட்ட பயன்படுத்தணும். அக்கா தமிழிசையை ஆளுநராக்கி இருக்கீங்க, குஷ்பு வந்து ஒன்றிய மகளிர் ஆணையத்தினுடைய பொறுப்பாளராகிருக்கீங்க, இப்படி எத்தனையோ பதவி கொடுத்துருக்கீங்க, எனக்கும் கொடுங்க அப்படின்னு மேடையிலே நின்று பேசிட்டாங்க. அந்த அக்கா நிறைய பேசிட்டாங்க மேடையிலே. ஆனா என்ன ஆகி போச்சு, அவங்கள கண்டுக்கவே இல்லை, கிள்ளிக்கிற மாதிரி ஓரமா போட்டாங்க. congress ல இருந்தா கூட ஒண்ணு எம்எல்ஏவா இன்னைக்கு வரை நீடிச்சிருப்பாங்க. வர்ற தேர்தல்ல விளவங்கோடு தொகுதியில 4வது முறை ஜெயிச்சிருப்பாங்க. ஆனா இப்ப எதுவுமே இல்ல. விளவங்கோடு தொகுதிக்கு புது எம்எல்ஏ வந்துட்டாங்க. நீ அங்கேயும் போய் நின்று இவங்க ஜெயிக்க முடியாது. எம்பி சீட்டு கிடைக்கும் போனாங்க, அதுவும் கிடைக்கல. இல்ல இந்திய அளவுல முக்கியமான பொறுப்பு ஏதாவது கொடுப்பாங்க, அதுவும் கொடுக்கல. முடிஞ்சா?
அக்கா குஷ்பு congress ல இருக்கும்போது அப்படி பேசிட்டு இருந்தாங்க. கடைசியில் அங்க ஒண்ணுமே கொடுக்கலன்னு இங்க வந்தாங்க. இங்க எதுவுமே கொடுக்கல. கொஞ்ச நாள் மகளிர் ஆணையத்தின் உறுப்பினரா வச்சுட்டு, தேசிய மகளிர் ஆணையத்துல உறுப்பினரா வச்சுட்டு அவரை முடிச்சு விட்டாங்க. அந்த அக்கா இப்ப கடுங்கடுப்புல வீட்டுல கிடக்கு. இதுக்கு இடையில நம்ம அக்கா தமிழிசை என்ன பண்ணாங்க, ஆளுநரா போட்டு விட்டுட்டு அப்படித்தான் உனக்கு போதும் போதும் வா அப்படின்னு புடிச்சு இழுத்து வீட்டுல உட்கார வச்சுட்டாங்க. இந்த பக்கம் வானதி சீனிவாசன் அதிமுகவினுடைய உதவியோடு எம்எல்ஏவா இருக்காங்க. அவங்க கடுப்பாயிட்டாங்க. இவங்க எல்லாரும் பெரிய மன உளைச்சலுக்கே ஆளாயிட்டு, என்னங்க இது, நாங்க கட்சிக்காக உழைக்கிறோம், நான் எம்எல்ஏ சீட்டை விட்டுட்டு வந்திருக்கேன், நான் ஆளுநரா இருக்கிறத விட்டுட்டு வந்து தமிழ்நாட்டுல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன் கட்சிக்கு, திடீர்னு கட்சி உறுப்பினரே இல்லாத மீனா அவர்களை இங்க மந்திரியாக்க போறீங்களா அப்படின்னு கடும் காண்டுல இந்த பெண்கள்லாம் இருக்கிறதா கேள்வி. அதுல மீனா இந்த விஷயங்களுக்கு எதுக்குமே பதில் சொல்லல. ஆமா அமைச்சராக போற, ஐயோ அப்படிலாம் இல்லைங்க, நான் சும்மா போய் ஜெகதீப் தன்கரை பார்த்தேன் அப்படின்லாம் அவங்க எதுவுமே சொல்லல. அவர் தான் என் வழிகாட்டி, என் வாழ்க்கையின் மேல அவர் வழி அப்படி இப்படின்லாம் நிறைய போட்டிருந்தாங்க. அவர் வழிகாட்டுதல் படி போவோம் அப்படின்லாம் போட்டிருந்தாங்க. அப்ப என்ன உறுதியா இருக்கு அப்படின்னா, நீ வேலை செய்ய வேலை செய்யாத ஒரு நடிகையா இருந்தாங்கன்னா அவங்கள கூட்டிட்டு போய் முக்கியமான பொறுப்பு கொடுக்குறாங்க. ஏன் அப்படின்னா, வர 2026 சட்டமன்ற தேர்தல்ல நடிகை மீனா போன்று பாப்புலரா இருந்த ஒருத்தவங்களை எளிமையா கொண்டு போய் மக்கள் மத்தியில நின்னா கூட்டம் கூடும், அதன் மூலமா நம்ம ஓட்டு வங்கிகளை உருவாக்கி விடலாம் என்று நம்பிதான் இந்த அம்மாவுக்கு ஒரு முக்கியமான பொறுப்பை கொடுத்து, அமைச்சரோ இணை அமைச்சரோ ஏதோ ஒண்ணு கொடுத்து இந்த அம்மாவை தக்க வச்சு தமிழ்நாட்டுல வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலை பயன்படுத்துறதுக்கான ஒரு வியூகத்தை தான் வகிக்கிறார்கள் என்பதை நம்ம புரிஞ்சுக்கலாம். ஆக பாஜகவை பொறுத்தவரையில நீங்க பயன்படுத்தலைன்னா அண்ணாமலை மாதிரி உன்னை தூக்கி ஓரமா போட்டுருவாங்க. பாஜக மாதிரியான கட்சியில நீங்க பயன்படுறீங்கன்னா தலையில தூக்கி வச்சுட்டு உட்கார்ந்துருப்பாங்க. நல்லா யோசிச்சுக்கோங்க நடிகை மீனா அவர்களே, எங்கனாலும் தூக்கி போடுறதுக்கு தயாரா இருக்கிற ஒரு கும்பல். இவர்களிடம் நேர்மையோ நாணயமோ அறமோ எதையும் எதிர்பார்க்க முடியாது. பார்த்துருந்துக்கங்க, அப்படித்தான் சொல்லுவேன். அப்புறம் அக்கா விஜயதாரணி இப்படி போய் சிக்கி சீரழிஞ்சிட்டீங்க, உங்களுக்கு ஆழ்ந்த அனுதாபங்கள்.